மக்களே, இன்னைக்கு நம்ம எங்கே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, தொப்பூர்லேருந்து நம்ம ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்து வச்சுக்கோங்க, தொப்பூர்னு சொல்கிறத விட தொப்பூர் கணவாய் சொன்னா வச்சுக்கோங்க, அச்சோ அதுவா ரொம்ப மோசமான ஏரியாச்சாப்பா, அதெல்லாம் போனால் உயிரோட திரும்பி வர மாட்டாங்களே அப்படின்னு சொல்கிற வாய் தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி தொப்பூரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இப்படியெல்லாம் ஒரு அதிசயம் இருக்கா அப்படின்னா யாராலும் நம்ப முடியாது. அதை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே அந்த ஓதில் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. இப்போ வாங்க அந்த அதிசயம் வந்து பார்க்க போகலாம். அந்த பார்த்து வச்சுக்கோங்க, வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல்ல வச்சுக்கோங்க, அந்த மலை பாருங்க. இந்த மலைக்கு பேர் தாங்க மலுகுண்டா மலை அப்படின்ட்டு பேர். பார்க்கும் போது எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே அந்த ஒரு இமய மலை ஒரு சிகரம் எப்படி பார்க்குமோ அந்த அளவுக்கு செம்மையா இருக்கு. பார்க்கறதுக்கு வேறலா இருந்தது. அது மட்டும் நம்ம வச்சுக்கோங்க, அந்த மேகத்தை பனி மூட்டை பார்த்த ப- பனி மூட்டை பார்த்தா செம்மையா அழகா இருந்தது. இந்த மலை அடிவாரத்துல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த மூணு அதிசயங்களை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதாவது தொப்பூர்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்படிலாம் இருக்கா நிறைய பேருக்கு தெரிய தெரியாது. நிஜமா சொன்னா, ஓப்பனா சொன்னா, தொப்பூர்ல இருக்கிற பாதி மக்களுக்கு வந்து இப்படிலாம் ஒரு இடம் இருக்கா அப்படிங்கிறது அஹ் அவங்களே வந்து இந்த வீடியோ மூலியம் தான் தெரிஞ்சுக்க போறாங்கன்னு நான் நினைக்க போறேன். அப்படிதான் இன்னைக்கு வந்து அந்த தரமான ஒரு மூணு சம்பவத்தை வந்து இன்னைக்கு பார்க்கறதான் ஆவலோட வண்டி எடுத்துட்டு கிளம்பியாச்சு. அது மட்டும் வச்சுக்கோங்க, நாம கிளம்புறப்பயே பார்த்தீங்கன்னா சரியான கிளைமேட்டுங்க, வேற லெவலா இருந்தது. அப்படியே அப்படியே அந்த காலை நேரத்துல பார்க்கும் போது அப்படியே அந்த மழை வேற தூர்ல பாருங்க. இப்பதான் வந்து மழை கொஞ்சம் பேஞ்சு விட்டுருக்கு போல. அப்படியே கொஞ்சம் ரோடெல்லாம் பாருங்க ஈரமா இருக்கு. அதனால கொஞ்சம் வண்டி சும்மா சரியான குப்பரை காட்டு காட்டிட்டு அப்படியே வண்டி ஓடிட்டே போயிட்டு இருந்தேன் பாருங்க. ஃபர்ஸ்ட் அதிசயம் பாருங்க, வில்லேஜ் விஜயபவன் அப்படின்ற ஒரு ஹோட்டலுங்க. இங்க வந்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், குழந்தைகள் விளையாடுறதுக்கும் சரி, சிறியவர்கள் பெரியவர்கள் வந்து ரசிக்கக்கூடிய அளவுக்கு வேற லெவலா இருக்குங்க இந்த இடம். பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுட்டு வந்து அவ்வளோ டேஸ்டா இருக்கு, அற்புதமா இருக்குங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ் வேற லெவலா தரமா இருந்தது. இப்படிலாம் ஒரு இடம், அதாவது பார்த்தீங்கன்னா தொப்பூர்ல ஒரு வந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இப்படி ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது நிறைய மக்களுக்கு தெரியாது. அது பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருந்தது பாருங்க. இந்த வழியை டிராவல் பண்ற அனைத்து மக்களும் சரி, இங்க போகாம யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அதுல ஃபுட்டும் நல்லா இருக்கு. அதாவது சி- குழந்தைகளை வந்து விளையாடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இடமும் இருக்கு, செம்மையா இருக்கு. அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி இன்னொன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செம்மைங்க, வேற லெவலுங்க. பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டை வந்து அடிச்சுக்கே தே- சொல்ல சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த தொப்பூர்ல இருந்து இந்த நம்ம சேலம் போற ரூட்ல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட இந்த மூணு இதுல அஹ், சுத்தி எங்க இருந்தாலும் சரிங்க, அந்த மாதிரி ஹோட்டலு அடிச்சுக்க முடியாது. அந்த மாதிரி ஃபுட்டு வெறித்தனமா இருக்கு சொல்லலாம், வேற லெவலாக சொல்லலாம். அந்த மாதிரி ஃபுட்டு நீங்க வாழ்க்கையில பார்த்துருக்க மாட்டீங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இங்க பாருங்க, லாரிக்காரன் பாருங்க, நம்ம சட்டு நம்ம வந்து இந்த சந்துக்குள்ள தூந்துட்டோம். ஏன்னா வச்சுக்கோங்க, கேமரா வேற பிடிச்சிட்டு சரியான பிடிச்சிட்டு நம்ம வண்டியை ஓட்ட முடியல. இருந்தாலே கொஞ்சம் ஈரம் வேற, மழை ஈரம் வேற. ஆனால் இந்த டைம்ல போய் இப்படிலாம் வந்து வண்டி ஓட்டுறது ரொம்ப கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக ஓட்டிட்டு போகணும். ஏன்னா கொஞ்சம் ஏன்னா தடுமாட்டோம்னு வச்சுக்கோங்க, நேராக வந்து லாரிக்குள்ளேயே சுர வேண்டிதான். அதுக்கப்புறம் நம்மளை வந்து அள்ளி தான் போட்டு போவோம். எதுங்க சொன்ன பார்த்தா வச்சுக்கோங்களேன், நூற்றி எட்டு தாங்க. அல்வாரம் ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா இந்த மாதிரிலாம் ஒன்று வண்டி ஓட்டு நினச்சி கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஸ்லோவாக போகிறதும் நல்லது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வண்டி கரெக்டாக இந்த பக்கம் கரெக்டாக இண்டிகேட்டர் போட்டு போகிறாங்களா அந்த பக்கம் போட்டு போகிறாங்களா கண்டிப்பாக பார்த்துட்டு போவாங்க. வாங்க நம்ம கொஞ்சம் வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எதுக்கு தேவையில்லாமல் உழ பேசிட்டு போகிறோம். பார்த்தீங்கன்னா தரமான ஃபுட்டுங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டு. அந்த ஃபுட்டு நம்ம சாப்பிட்டா தான் நம்ம அதோடைய டேஸ்ட்டோட சுவையை வந்து அறி அறிஞ்சிக்க முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ஃபுட்டை வந்து அவங்க கொடுக்குற அந்த ஸ்டைலில் அந்த மா அந்த மாடல்ஸ்லாம் பார்க்கும்போது அது அப்படியே அந்த டேஸ்ட்டு சொல்ல தேவையில்லைங்க. வா, இந்த பொருள் என்ன சொல்கிறதான் இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு நம்மளுக்கே ஒரு மைண்ட் செட் வந்துடும். அந்த அளவுக்கு தரமான ஒரு ஹோட்டலுங்க அது. பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மட்டன் கோழி மட்டன் ஆகட்டும், அப்புறம் நாட்டுக்கோழி ஆகட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பாத்தி ஆகட்டும், அப்புறம் தயிர் ஆகட்டும், இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியான ரைஸு, வெரைட்டி வெரைட்டியான ரைஸு, வெரைட்டி வெரைட்டியான கிரேவி, காடை, கவுதியரி, ஓடுறதுலேருந்து தாவறதுலேருந்து எல்லாமே இருக்குங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு அற்புதமாக இருக்கும். மறக்காம இந்த மாதிரிலாம் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ நீங்கள் வாழ்க்கையில என்றைக்குமே மறக்க மாட்டீங்க. அப்படியெல்லாம் நீங்கள் இப்படி ஒரு ஹோட்டலில் இருந்தது இப்போ தான் நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இங்கே பாருங்க, இது வந்து நானும் அதை சொல்லணும்னு வச்சுக்கோங்க, இந்த இந்த ஹோட்டலில் பாருங்க, நாலன் ஃபுட் பார்க்கு. இது டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே தாங்க அதாவது எஸ்ஆர்எஸ் ஃபேமிலி தாபா. பார்க்கும் போது எப்படி அழகா இருக்கு பாருங்க, பச்சை பசுமையா இருக்கு பாருங்க. முன்னாடி அந்த என்ட்ரன்ஸே வந்து மக்களை வந்து கவரை இழுக்கக்கூடிய அளவுக்கு டெக்கரேஷன் பார்த்தா வேற லெவலாக இருந்தது. அது பார்த்தா அந்த மலை அடிவாரத்திலே செம்மையா இருந்தது. அதனால் அந்த ஃபுட்டு நான் சாப்பிட்ருக்கேன், சாப்பிடாமலாம் இல்லை. அந்த இப்போ எப்படிலாம் ரிவ்யூ போட மாட்டேன் நான், சும்மா ஏடா கூடமா ரிவ்யூ போட மாட்டேன். கண்டிப்பாக நீங்கள் போய் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வாழ்க்கையிலே மறுபடியும் நீங்கள் எங்கே தான் சுற்றுலாத்தில் போய் நீங்கள் டெல்லி ஆகட்டும், பம்பாய் ஆகட்டும், எங்கே வேணாலும் போங்க, மறுபடியும் இந்த ஹோட்டலில் வந்து இருக்கும் பாருங்க. அப்படியே கண்டிப்பாக அந்த ஹோட்டலில் போய் ஒரு டைம் சாப்பிட்டே ஆகணும். அந்த ஃபுட்டு அந்த டேஸ்ட் வந்து நாக்கில் ஒட்டிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அது கவர்ந்து இழுக்குன்ற மாதிரிங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காம போய் ட்ரை பண்ணி பாருங்க. அது பிக் யூஸ் பிக் யூஸ் பாருங்க, பிக் பஸ் பாருங்க, பஸ்ஸா பிக் பஸ்ஸா என்னன்னு தெரியலங்க அந்த பஸ்ஸு பேர். அந்த அளவுக்கு பாருங்க எப்படி பஸ் போய் போயிட்டு இருக்கும். டபுள் அடுக்கு செம்மையா இருக்கு. அது மட்டும் பார்த்தா வச்சுக்கோங்களேன், இந்த இன்னைக்கு நான் ட்ராவல் பண்றேன் பார்த்தா கிளைமேட் வந்து சொல்லவே தேவையில்லைங்க, செம்மையா இருந்தது. நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன் அந்த ட்ராவல் பண்ணும்போதும் சரி. ஆனால் எனக்கு இந்த மாதிரிலாம் பகுதியெலாம் இருக்கா அப்படிங்கிறது நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த டைம்ல வந்து இப்படிலாம் ஒரு கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகும், நான் பார்க்கும்போது இன்னும் ச இப்படிலாம் இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலைங்க. அந்த அளவுக்கு செம்மையாக என்ஜாய்மெண்ட் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு பண்ணி வண்டி ஓட்டு போனேன். என்னடா அவன் சொன்னதே சொன்னி ஓடணும் பேசிட்டு நினச்சிக்காதீங்க. நம்மளுக்கு அப்போ தாங்க ஒரு லூஸ் டாக் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விளையாடிட்டு இருப்பேன். அதான் வந்து கண்டுக்காதீங்க. ஐயா பாருங்க எப்படி சொல்கிறது, ஜாலியாக வந்து எக்ஸல் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாரு. அது கொஞ்சம் மண்டையில் ஒரு ஹெல்மெட்டும் காணோம் ஒன்றும் காணோம். இந்த மாதிரி டைம்லாம் வந்து ஹெல்மெட் போகிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா நிறைய பேர் பார்த்தா வச்சுக்கோங்க, இந்த ராங் ரூட்லேயே வந்து சரியான ஸ்பீடு வண்டி ஓட்டு வராங்க. அது இண்டிகேட்டர் போட்டு அந்த மாதிரிலாம் யாரும் வர வேண்டாம். ஏன்னா வச்சுக்கோங்க, ரொம்ப டேஞ்சரு. ஏன்னா இப்படி போகிறவங்க வந்து நீங்கள் ஆப்போசிட்டாக வரீங்க, இண்டிகேட்டர் போட்டு வந்தாலும் சரி, நீங்கள் வரதே இண்டிகேட்டர் போட்டு வரதே நீங்கள் தப்பு. முதல்ல அந்த லைஃப் நீங்கள் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ரைட் சைடு தான் வரணும். இந்த சைடில் வந்து நீங்கள் அரை கிலோமீட்டர் போனாலும் சரி, இல்லை ஒரு கிலோமீட்டர் போனாலும் சரி, கண்டிப்பாக அந்த மாதிரி தப்பு தெரியும் நீங்கள் வந்து ஆப்போசிட்டில் வந்து இண்டிகேட்டர் யாரும் போட்டு வரானா, ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே மாதிரி வந்து ஃபாலோ அதே மாதிரி வந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. பாருங்க, மேகெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, செமங்க. கோடி ரூபாய் கொடுத்தா இந்த மாதிரிலாம் ஒரு இயற்கை வியூ பாயிண்ட்லாம் யாரும் பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. செம அற்புதமாக இருக்குங்க.